எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. ஏதாவது ஸ்பெஷல் பூஜாஸ் பண்டிகை இருந்தாலே நம்ம வீட்டில் வந்து ஸ்வீட்டு காரம்னு ஸ்பெஷலாக செய்வோம். ஸோ இன்றைக்கி அந்த மாதிரியும் ஒரு காம்போ ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம்.
sakkarai pongal பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 250 ml கப்பில் 1 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை 2-3 தடவை நல்லா கழுவி விட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஊற விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல அகலமான பாத்திரத்தில் 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. அடுத்து 1/2 கப் பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 15 இல்லைன்னா 20 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. பருப்பு ஆல்மோஸ்ட் வெந்துடுச்சு. இப்போ ஊற வச்ச பச்சரிசியை சேருங்க. அரிசி வேகிறதுக்கு நான் 1 லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, அரிசி பருப்போட சேர்த்து நல்லா சூப்பராக வெந்துருச்சு. டெக்ஸ்சரும் பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து தனியாக வச்சுருங்க. கடாயில் 1/2 கப் நெய் ஊற்றுங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பை சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள். முந்திரி பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறிடுச்சு. இப்போ திராட்சையை சேர்த்து ஃப்ரை பண்ணுங்க. திராட்சை பொரிஞ்சதும் 1 கப் கொப்பரை தேங்காய் துருவனது சேருங்க. உங்களுக்கு கொப்பரை தேங்காய் கிடைக்கலனா ஃப்ரெஷ் தேங்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா வறுத்துட்டு யூஸ் பண்ணுங்க. கொப்பரை தேங்காய் பொங்கலுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நெக்ஸ்ட் 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு 3-4 கிராம்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க. இன்னொரு பாத்திரத்தில் 1/2 கிலோ பொடி பண்ண வெல்லம் சேர்க்குறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை அப்புறம் தேங்காயை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. முந்திரி திராட்சை எல்லாம் சேர்த்ததும் 1 நிமிஷம் போல் வேக விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எடுத்து தனியாக வச்சிருங்க. வேக வச்ச அரிசி பருப்பு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சு ரெடி பண்ண வெல்லம், முந்திரி, திராட்சை மிக்சரை ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க.
நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக நல்ல க்ரீமியாக இருக்குன்னு. இது வந்து ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி, ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த கோவில் ஸ்டைல் சக்கரை பொங்கல் வந்து நம்ம வீட்டில் பண்ணுற சக்கரை பொங்கல் விட ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக பொங்கலை இன்னும் ரிச் ஆகிறதுக்கு இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். sakkarai pongal ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வார்மாக சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த அருமையான sakkarai pongal கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா இதோட டேஸ்ட்டு, செய்முறை எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட். எல்லா ஸ்டெப்ஸும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ரெசிபியை ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த சுண்டல் செய்ய நான் 200 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது மேலே மண் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரில் போடுங்க. ஒருவேளை உங்களுக்கு முழு வேர்க்கடலை தோலோட கிடைக்கலன்னா தோல் இல்லாமல் பச்சை வேர்க்கடலை கடைகளில் கிடைக்கும், அதை யூஸ் பண்ணுங்கள். இந்த சுண்டலுக்கு வறுத்த வேர்க்கடலை யூஸ் பண்ணக்கூடாது. இதில் கிட்டத்தட்ட 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றி அரை டீஸ்பூன் கல்லுப்பு போட்டு குக்கரை மூடுங்க. குக்கரில் வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் 3-4 விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. வேர்க்கடலை நல்லா வெந்துருச்சு. இதை வடிகட்டி ஆற விடுங்க. வேர்க்கடலை கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இதோட தோலை பிரித்து கடலையை எடுத்துருங்க. கடலை புரடி சுண்டல் செய்ய ஆரம்பிக்கலாம். அகல பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு போடுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் இதில் ஒரு பச்சை மிளகாய் நறுக்குனது, கொஞ்சம் கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், வேக வச்ச வேர்க்கடலை போட்டு கிண்டுங்க. இதில் அரை டீஸ்பூன் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணுங்க.
அடுத்து நான் பச்சை மாங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். அடுத்து 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டு கிண்டுங்க. மாங்காய் ஆப்ஷனல் தாங்க, இது இல்லாமல் இந்த சுண்டல் செய்யலாம். ஆனால் மாங்காய் போட்டிங்கன்னா சுண்டலில் லேசாக ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு கிண்டுங்க. அவ்வளோதாங்க, verkadalai sundal ரெடி. இதை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
இந்த காம்போ ரெசிபீஸ் உங்களோட பூஜை பண்டிகைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.